இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் குன்றத்தூர் கிளம்பியாச்சு. கொரியர் போட்டாச்சு. ஒரே மின்னல் வேகத்தில் எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. எங்கே தான் போயிட்டு இருக்காங்கன்னே தெரில எனக்கு. எங்கள் அழகான ஆலப்பாக்கம் ரோடு இதுதான். அண்ணே பூக்கடை, பகோடா கடை, பழக்கடை, பைக் கடை, துணிக்கடை, ஆண்கள் துணிக்கடை, ஒயின் ஷாப், மதுக்கடை. இது வந்து எங்கள் ஊரில் வந்து பெரிய கிரவுண்டு. இந்த கிரவுண்டில் வந்து என்ன வரப்போகுதுன்னு எங்களுக்கே தெரியாது. ஆனால் ஏதோ ஒன்று வரப்போகுது மட்டும் தெரியும் எங்களுக்கு. சூரியன் மறைக்கும் திசைக்கு நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கோம். இதான் எங்கள் வீட்டுக்காரர் டீ குடிக்கிற ரெகுலர் கடை. மெட்ரோ நம்ம வீட்டாண்டருந்து மெட்ரோக்கு வர்றதுக்கு 5 நிமிஷம், 5 நிமிஷம் கூட கிடையாது, 3 நிமிஷத்துல மெட்ரோக்கு வந்துடலாம். எங்கள் ஏரியா ஃபுல்லாவுமே மெட்ரோ வேலை நடந்துட்டு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் ஃபினிஷ் பண்ண உடனே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃபினிஷ் பண்ணுற நேரம் நாங்கள் இங்கே இருக்க மாட்டோம். இப்போ நம்ம வந்து போரூரை நோக்கி போயிட்டுருக்குறோம். மழை வருதா இல்லையான்னு தெரியாது நம்மளுக்கு. ரோடு இப்படிதான் இருக்குது, வேறு வழி இல்லாமல் இதில் போயிட்டுருக்கோம் நாங்கள். பார்க்கறதுக்கு ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி தெரியும், ஆனால் போக முடியாது. இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. இந்த பக்கம் சேரு, அந்த பக்கம் சாறு.
நடுவுல பாரு பாரு.
பார்வதி இல்லை பாரு. ஈவினிங் குன்றத்தூர் வந்திருக்கோம். அழகா இருக்குது குன்றத்தூர் பார்க்கறதுக்கே. முருகர் கோயில் இதில் தாண்டி தான் நம்ம போய் ஆகணும், வர வேணும், எல்லாமே செய்யணும். ரொம்ப அழகா இருக்கும். இன்னைக்கு நம்ம பில்டிங்கில் வந்து என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல, இனிமே தான் பார்க்க போகணும். என்ன வேலை செஞ்சுருப்பாங்க. நேற்று ஷூ போட்டாங்க, இன்னைக்கு பேண்ட்டு போடுவாங்களான்னு தெரியல. என்ன கம்பி வந்திருக்கோம்? இந்த 4 கம்பியா?
இந்த நாலு கம்பிக்கு தான் வெயிட்டிங்.
இந்த 4 கம்பிக்கு தான் இவ்வளோ வெயிட்டிங்க.
மழை பெஞ்சிருக்கு, தண்ணி நிறைஞ்சிருக்கு திருப்பியும்.
கொஞ்சம் இருட்டிடுச்சு நாங்கள் வரத்துக்கு.
ஓஹோ, இங்க பாத்தியா, இந்த மண்ணை அள்ளி இருக்காங்க.
ஓ,
சார் இந்த வாட்டர் சார் அது என்ன பண்ணும் உருளைக்கிழங்காவா?
உருளைக்கிழங்கு வேணாம், என் ஸ்டைலில் செய்கிறேன்.
சரி.
என் ஸ்டைலில் தான் இன்னைக்கு செய்கிறேன், ஓகேவா? என் ஸ்டைலில் தான் செய்ய முடியும்.
அவர் ஸ்டைலில் எப்படின்னா உருளைக்கிழங்க வந்து வறுத்து எடுப்பாப்புல.
வறுத்து எடுப்பாங்க. ம்,
ஒன்று போதுமா?
போதும்.
பார்க்க தெரியும் வீடியோ.
পেঁয়াজ দাও।
வெங்காயம் வெட்டுறவர் எந்த ஊருக்காரரு?
வெங்காயம் வெட்டுறவரு எல்லாம் ஒரே ஊருக்காரங்க தான்.
আর টমেটো দাও।
நெக்ஸ்ட் உருளைக்கிழங்கு தோல் உரிக்கணுமா?
ஒரே வதக்கு வதக்கு.
ஆ
எவ்வளவு பச்சை மிளகாய் பாத்தீங்களா?
ஆமா, ஆனால் அழகா வெட்டியிருக்காப்புல.
அதுவும் காரம் இல்லை.
அதாவது வெங்காயத்தை கூட அழகா வெட்டி இருக்காங்க பாத்தீங்களா? பொம்பளைங்க கூட அப்படி வெட்ட மாட்டேன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு jeni சமையல். தக்காளி ரெடி.
போடலாமா தக்காளி? போடலாமா?
போடு போடு போடு,
இப்போ வேணுமா தக்காளி?
அவ்வளவுதான்.
ஆ தக்காளி போடலாமா? இப்போ
போதும் போதும் போதும். நீங்க சாம்பார்லாம் வச்சு சாப்பிட மாட்டீங்களா?
আমার ইয়ে মানি சாப்பிட மாட்டேன். நான் சாப்பிடுவேன் நானே.
உப்பு
எத்தனை பேர் உனக்கு கை வேலை செய்கிறாங்க?
10 கை பாரு. 2 4 6 6 கை இருக்குது.
10 கை இருக்கு.
அடுத்தது
அவ்வளவுதான். இது வதங்க வேணாம். கோவமா வந்தா கூட இந்த மாதிரி பண்ணி வந்து என்ன கோவத்தை மாத்திடுறீங்க நீங்க.
நான் ஏமாற்ற மாட்டேன். நான் என் வீட்டில் யாரும் வேற ஆளுமா ஏமாற்ற மாட்டேன்.
இல்ல ஏமாத்துறது சொல்லல, என் மூட மாத்திடுறீங்கன்னு கோவமா வந்தா கூட.
ஆ சொல்லு. ஏன் நான் 10 நாள் வீட்டில் தங்கிட்டு வந்துட்டேன். என் முன்னாடி ஒரு நாளைக்கு எங்கிட்ட சண்டே. நான் காலையில் சண்டை ஆச்சா, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வரல. திருப்பி நைட்டு 9 மணிக்கு வந்துட்டா. 9 மணி மேலே ஃபோன் பண்ண எங்கே இருக்குது எங்கிட்ட போய் முன்னாடி கேட்க. நான் வரமாட்டா.
நைட்டு
நான் கயிறு போட்டு தூங்கணும் நான். நீ அதை பற்றி பண்ணாதே அதுதான் சொல்றேன் எங்கிட்ட.
நைட்டு வந்தானா ஒரே ரொமான்ஸ்.
ஆமா
வேற என்ன சீக்ரெட்லாம் வச்சிருக்கீங்க? பொண்டாட்டி பார்ப்பாங்கல்ல, லாங்குவேஜ் தெரியாதோ?
ஆ
மணி வந்து பொண்டாட்டி நம்ம பேசுறது வேற புரியாது அவங்க ஒய்ஃபுக்கு.
புரியுது புரியாது.
புரியுமா?
தமிழ் தெரியாது. பெங்காலியா?
பெங்காலி தான், வெஸ்ட் பெங்கால்.
ம், பெங்காலி.
வெடிச்சிட போகுது.
কালকে দেখো ইউটিউবে
நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டியா?
ஆமா, இதுல கொஞ்சோண்டு தண்ணி ஊத்தணும், கலக்கி விட்ட கொஞ்சம் கொஞ்சம்.
ওটাই যায়।
சேலஞ்ச் சேலஞ்ச் சார், இது சேலஞ்ச் இருக்குல்ல, கமெண்ட் பண்ண, லைக் பண்ணு,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அங்கே சப்ஸ்கிரைப் பண்ணு.
ஒரே ஹிந்தி ஃபேனா இருக்கிறாங்க எனக்கு. உருளைக்கிழங்கு போடு.
என்ன பார்க்க டெய்லி பார்க்கலாம் வீடியோ.
கவுக்காத தட்டு அடியில மண்ணு இருக்கும். சோறு சீக்கிரமா ஆக்கிடுமா?
இல்லை இல்லை
இல்லை அதை என்ன பண்ணி விட்டுருவோம் இருக்குல்ல, திருப்பி சொன்னா
தமிழ்ல என்ன சொல்றது? இதை குடிக்கவா?
கண்டி குடிக்க இல்லை, குடிக்க தேவை.
களி துணி இல்லையா?
ওই লাতা খাওয়া দিই না দেখাই।
நல்லா துணி.
மஞ்சத்தூள்.
மிளகாத்தூள் இது.
আমার কাছে আছে যে হলুদ আমি কোথায় আছে আছে নতুন আছে।
போய் ஹொல்லு கோய் போய் ஹொல்லுதா
காரமா சாப்பிடுவீங்கல்ல?
இது என்ன போட்டு முடிய மாட்டேன்.
কাজ করে চলে যা।
இதுதான் என்னோட ஸ்டைல். நீ உருளைக்கிழங்கு போட்டு வதக்கி எடுத்துருவேல, நான் எடுக்க மாட்டேன்.
এই দেখো, এক টান চলে গেল।
கரம் மசாலா தான் போடணும், சீரக பொடி போடக்கூடாது.
গরম মশলা
கரம் மசாலா இருக்கா?
আর চিকেন
ரொம்ப இருக்குது.
இது சிக்கன் மசாலா இருக்கு.
মশলা আছে।
சிக்கன் மசாலா
கரம் மசாலா தான் இருக்கு, அங்கே தான் இருக்கு. அதான்
இங்க இருக்கு
আরে জিরা তুল স্যার।
ஆ அதான் கரம் மசாலா.
அதுவா? அது জিরা তুল।
ஜீராத்தூள் இல்லை, கரம் மசாலா.
ஜீரா தூள் போடக்கூடாது.
ஜீராத்தூள் எங்கே இருக்குண்ணா?
ஜீரோ அது
ஆ அதான், அதுக்கு தேவையில்ல.
ওটা গরম মশলা এটা কবে নিলে?
அது குழம்பு மசாலா.
এগুলো নিলো না।
அன்னைக்கு வச்ச
குழம்பு.
এটা এটা এটা
குழம்பு நல்லா இருக்குதுன்னு தானே என்ன வைக்க சொல்றா.
হ্যাঁ, ওটা মাটি
ஆமா, டெய்லி ஒரே மாதிரி இருக்குது. அதை மாத்தாச்சு எனக்கு.
টেস্ট রিভিউ பார்க்கணும்।
டேஸ்ட் வரும், நீங்கள் கண்டிப்பாக வரும்.
காரம் கரெக்டாக பார்த்து போடு.
அது 2026 மாடல். அது இப்போ செஞ்சதுக்கு சிக்கனு.
எது? ஓ
அது என்ன வேணும்?
அவ்வளோ கழுவியாச்சா?
আগে একটু খাওয়াবি, ও রানবি, একটু খা।
என்ன வேணும்? Cool drinks sir, cool drinks.
ஆ கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வேண்டாம்,
அதெல்லாம் வேண்டாம்.
ஏன் 7 அப்
வேண்டாம் வேண்டாம்.
நேற்று சிக்கன் ரைஸ் எப்படி இருந்து? நல்லா இருந்தா?
ஆடி மாதிரி அது.
நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர் இருக்கு।
பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தேன். அது 2 சிக்கன் ஃப்ரீ.
ஃப்ரீயா எவ்வளோ ஆச்சு மேடம்?
120 ரூபா. அழகா இருக்குல்ல இது?
நல்லா சாப்பிட்டீங்க அக்கா, நல்லா சாப்பிட்டீங்க.
நல்லா சமைக்கிறேன். என்ன சேனல் பார்க்குறீங்களா?
பாரு. ஆ சேலஞ்சு யூடியூப்ல அக்கா சிக்கன் ரெடி பண்ணல.
சிக்கன் ரெடி பண்ணுறாங்க.
এদিকে দেখবে এনে আগে আরেকদিন রান্না করছিল।
மணிலாம் வருவாப்புல வீட்டு.
மணி ஃபுல்லா வீடியோல வருவாங்க. ஒரு வீடியோல மட்டும் தான் வரல அன்னைக்கு எடுத்த வீடியோல.
ஆமா।
ஃபுல்லா மணி தான் வீடியோல. ஆனா ஊருக்கு போயிட்டு நீ டக்குன்னு வந்துட்ட, பரவாயில்ல.
তোমার এটা কে হয় জানো না তুমি? তুমি এখন জানো না বাপু নাকি কে হয় সম্পর্কটা
தண்ணி ஊத்து. சிக்கன் வேற போடணும்.
போடணுமா?
இரு இரு, இது கழுவிட்டோம் ஃபுல்லா.
கொத்த கொத்த சிக்கன்.
அழகாக கழுவுறாப்புல நீட்டாக.
তুলে তুলে দেবে, নাহলে কেউ পাবে না।
இந்த இடத்துலயே சிமெண்ட் போட சொல்லுங்க. நீங்க தான் போடணும்ல.
இப்போ சிமெண்ட்டு அங்கே வச்சுக்கூடாது, பில்டிங்கில் வச்சுக்கணும் சிமெண்ட்.
ம்,
এই দেখো, এই দেখো,
பில்டிங்கில் வச்சுக்கலாம்ல இனிமே தான்.
ஆமாம்.
ம் இங்கே நல்லா தளம் போட்டுட்டு சூப்பராக பண்ணிடலாம்.
பில்டிங்ல வச்சுட்டு நீங்க ஃப்ரீயா படுத்து
আরে এডিট করবে।
காசு இருந்ததுன்னா ஒரு கடையே கட்டிடலாம்.
என்ன கடை?
இங்க ஒரு கடை கட்டி உங்களுக்கு தங்கறதுக்கு.
என்ன கடை ரெடி பண்ண?
கடைலாம் இல்ல, சும்மா ரூம், ஒரு ரூம்.
ராஜா
ரூம் கட்டி அப்படியே வாடகை கொடுக்கணும்.
প্রায় ভিডিওতে আমরা আছি,
ஏ அது இறப்பையான்னு பாருங்க, மண்ணு இருக்க போகுது. ஈரலா?
ஈரல்.
প্রায় ভিডিওতে আমরা আছি।
அங்கே என்ன கடை ரெடி பண்ண? மல்லிகை கடை ரெடி பண்ண.
ஆ, மளிகை கடையா?
ஆமாம்,
நீ வச்சுக்கிறியா?
இந்த ஸ்டவ்வில் நீ என்னைக்கு சமைச்சிருக்க? சமைச்சிருக்கியா?
சமைச்சது கிடையாது.
ஆ
அது ஃபர்ஸ்ட் டைமா?
சின்ன வயசுல வந்து அம்மாவை சமைப்பாங்க.
ஆ
அப்ப வந்து ஸ்டவ் பத்த வைப்பேன் நானு.
மண்ணு நல்லா வச்சு சாப்பிட்றேன் மணி.
ஆ
ஸ்டவ் பத்த வைப்பேன். அது ஸ்டவ் பத்த வைக்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த பின்னு குத்திட்டு இந்த பம்ப்
லைக் பண்ணிக்கோ.
ம்
அடிப்போமா, இந்த பம்ப் அடிச்சுட்டு அந்த பின்னு எடுக்கும் போது புஷ்ன்னு வரும்ல நெருப்பு, அது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
பட்டாசு மாரி.
ஆஹ்
கிளீனா?
বাইরে থেকে
க்ளீன் க்ளீன்.
காட்டோ সামনে চলে போடலாமா?
এটা ফেলে দিয়েছি।
ஆ கம்மியா வாங்கியிருக்கு. எத்தனை பேர் பத்துமா?
நம்ம ஜாஸ்தி சாப்பிட்ட வேண்டாம், ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்.
குழம்பா வேணுமா கூட்டா வேணுமா? குழம்பு தானே? ஆமாம், குழம்பா தான் வேணும்.
ஆமாம், குழம்பு தான்
இது
போடணுமா?
হ্যাঁ দিয়ে দেবে।
সব দিদা கொத்தமல்லி ফুল போடலாமா?
லாஸ்ட்டாக வெட்டிடு, வேறு வெட்டிடு.
চলো চলো দেখি, চলো কাটতে কত
কাটতে পেলা যাও নিয়ে যাও, চলে যাও।
ஓ, சட்டி கீழே விழுது பாத்துக்கோ. பிடி பிடி, சட்டி எப்படி?
குடிச்சிட்டேன். இதுக்கு கைப்பிடிலாம் இல்லை, அதனால கஷ்டமா இருக்கு.
இதுதானே கல்கத்தா கடாய் சொன்ன இதானே?
அது வெயிட் இருக்கும்ல. குழம்பா வேணுமா?
ஆமாம், குழம்பு தான்.
அவ்வளோ சாப்பாடுக்கு அவங்க அவ்வளோக்கு நிறைய குழம்பு வேணும்ல.
தண்ணி ஊற்றலாமா?
அவ்வளோதான் போதும். இன்னும் கொஞ்சம் ஊத்தணுமா சொல்லு. ஊத்துறதா இருந்தா ஊத்து.
ஆமாம், அதை பத்தாது அப்புறம்.
ஆமாம், பத்தாது அவங்க எல்லாருக்கும்.
இப்போ ஆளுங்கண்ணா இன்ஜினியரு
நீ சும்மா ஒரு வர வரைக்கும் வித்த காட்டுறதுக்கு என்ன வெயிட் பண்ண வச்சுட்ட.
ஓடோ ஓடோ
ஊத்து ஊத்து.
இப்போ பண்ணி போடலாமா?
அது குழம்பு மிளகா தூள்,
இது வெறும் மிளகாத்தூள்,
காரம் இல்லையோ?
காரம் இல்லை, தண்ணி வேற ஊத்திட்டாங்கன்னா
அது நம்ம அந்த மசாலானா கண்ணு நிற்பாப்புல.
கரெக்டா இருக்கும். அவங்களுக்கு நம்ம மசாலா செட் ஆகுமான்னு தெரியலல்ல. கருவேப்பிலை இருக்கா
கொத்தமல்லி இருக்குது,
கொத்தமல்லி இருக்கு இருக்கு.
இல்லையா?
கருவேப்பிலை. கருவேப்பிலை
அது இல்லை,
சோர்ஸு சோர்ஸு
அது இல்லை,
என்ன பேர் அது பேர்? சோர்ஸு.
சோர்ஸே
சோர்ஸே.
ஓய்
நான் உள்ள அந்த வாயில
டாடா ஏறுதே.
தட்டு கொடுப்பா.
யார் பெத்த பிள்ளையோ இப்படி வந்து சமைக்குது உட்காந்து.
அந்த வாயில என்ன வாயில இது?
கடுகு என்ன மூஞ்சிக்கு போடுவீங்களா?
ஆ ஆமா, சாப்பாடு செய்யணும். அந்த வாயில நல்லா இருக்கும்.
ஷைனிங்கா இருக்கும் கடுகு எண்ணெய். எங்க கிடைக்குது உங்களுக்கு?
வீட்டில் தான்.
எனக்கு எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல நெக்ஸ்ட் டைம்.
சரி.
கடுகு எண்ணெய் அது?
ஆமா, வீட்டில் தான்.
காட்டுங்க. நான் இது வரைக்கும் கேள்விதான் பட்டிருக்கேன், வாங்கினது கிடையாது.
ம்,
கடுகு எண்ணெய் என்னென்ன செய்வீங்க இதுல?
அதான் சாப்பாடு செய்யணும்.
சூப்பர் நம்பர் 1 குவாலிட்டி இருக்கு, அது
ஓ
அதே அந்த
டூப்ளிகேட் இல்ல.
அப்ப எனக்கு போகும்போது எடுத்துட்டு வாங்க.
டூப்ளிகேட் பேக் என்னமாமா
சரி,
வீட்டிலே செஞ்சதா?
அதே ஒரு மஞ்சள் கலர் ஒன்று இருக்கு,
ஆ வீட்டில் நல்லா.
ம் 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 இங்கே தான்.
பிளாக் ஒன்று இருக்கு, ரெண்டு இருக்கு.
இதான் மசாலா டப்பாவா?
ஆமாம், இதான் மசாலா டப்பா.
ஆனா இதுல கொஞ்சம் தேங்காய் ஊத்துனா சூப்பரா இருக்கும்.
தேங்காவா? தேங்காய்
மூடிட்டு தட்டு போட்டு. என்ன சின்ன தட்டா இருக்கு?
அதுவும் பெரிய தட்டை தான்.
ம்.
ஆ போட்டாச்சு. அது 2026 நடந்தது மேடம்.
என்ன ரெஸ்டா?
ஆமா, இந்த இடம் நல்லா இருக்குல்ல உட்கார.
ம். சிக்கன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு உள்ள. அப்படியே.
ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிக்குதான்.
ஆ
மணி கையாலே.
வைக்கிறியா? ஒரு சைடாக கொதிக்குதே, நடுவில் வைக்கணும் இப்போ.
அதான் எப்படி கொதிக்க வைக்கிறதுன்னு தெரியல.
ம். கொஞ்சம் நகட்டி வைக்கணும்.
இருக்கா?
இந்த சைடு எரியலையோ? ஆமாம், இந்த சைடு பின்னு குத்து சைடு எரியுது.
எந்த சைடு?
நீ ஸ்டவ்வே தள்ளி நிற்குது, இங்கே தள்ளி இருக்கு.
விடுங்க கொதிக்க.
இங்கே பாரு, அங்கே தான் அடுப்பு எரியுது, இங்கே தள்ளி இருக்கு. கொஞ்சம் தூக்கி
ஆமா
தூக்கி வைக்கணும் கொஞ்சம். குத்தாத பின்னு இப்போ பெட்டு இது வந்துடும், மண்ணெண்ணெய் வந்துடும்.
வராது.
இடையில குத்தக்கூடாது.
இந்த பக்கம் நிறைய எரியுதா, இந்த பக்கம் கம்மியா எரியுது.
ஆ அதான் அதான், அது ஸ்டவ்னாலே அப்படி தான் எரியும்.
என்ன இடத்துல வந்து இப்படி உட்கார வச்சுட்டீங்களே.
கீழே விழுந்துட்டு. நல்லா கொதிக்கணும்ல எல்லா இடமும்.
ம். ஐயோப்பா,
சிக்கன் வந்துடுச்சா?
வெந்துச்சு வெந்துச்சு.
குழம்பு 7 பேருக்கு போதுமா இது?
மொத்தம்
ம்.
பா சூப்பரா இருக்கு.
ம்.
அழகா வெட்டி இருக்காங்க. நல்லா வெந்துருச்சு உருளைக்கிழங்கு. போதுமா 7 பேருக்கு?
போதும் போதும், செக் பண்ணு செக் பண்ணு.
நல்லா இருக்கு. வாயில வச்சு பார்த்துட்டேன். சாப்பாட்டுல ஊத்தி சாப்பிடும்போது எப்படி இருக்கும்னு சொல்லு.
போதும்.
காரமா இருக்கா? நல்லா இருக்கு.
ஏ பாபு,
யாருக்கு? இன்ஜினியர் தான்.
ஆமா. ஏன் இந்தா வைங்க
என்ன வைக்கணும்?
மணி, சாப்பாடு வைக்க நல்லா இன்னும்
சாப்பாடு வைக்கணும்ல.
பாபு,
சுண்டிடும். இதுல ஆஹா, அது என் வீட்டுக்காரர் என்னங்க
அலு खाবে খালি।
உருளைக்கிழங்கு போட்டணும்.
கறி தோர்க்கியா?
ஒரு பீஸா
அவனுங்களே ரொம்ப கம்மியா வாங்குறாங்க கறி.
அவனுக்கு அரை கிலோ வாங்கி 1 கிலோ உருளைக்கிழங்கு போடுவானுங்க.
நீங்க டேஸ்ட் பார்க்கறதுக்கு அரை கிலோ கறி கேட்பீங்க, நான் எப்படி தரது?
டேஸ்ட் பார்க்கறது அப்படி தான் பண்ணுவோம். ஒன்றே ஒன்று கொடுப்பாங்க. ஒரு ரெண்டு பீஸாவது போட்டுன்னு வரதில்ல. நடுறான் ஏன்னா நடுறான்.
குடு தட்டை குடு.
எந்த வேலை
எப்படியும் நாங்கள் போன பிறகு சாப்பிட தான் செய்வோங்க உட்காந்து.
ஆ
நான் கிளம்பிடுவேன்.
அவன் சோறு பொங்கணும்ல.
பாவம் அவனுங்களே 4 பேர் 5 பேர் இருக்கிறாங்களே.
7 பேர் இருந்தாங்க.
ஹலோ,
ஐயோ அங்கே 2 பேர் இருக்கிறானடா.
ஏழு பேரு.
இங்கே நிறைய சொன்னாப்ல.
நேற்று எத்தனை சிக்கன் ரைஸ் எல்லாருக்கும்?
இந்த பீஸ் நல்லா இருக்குண்டா, எலும்பு இருக்கிற பீஸ் நல்லா இருக்குண்டா.
ஆ, எல்லாருக்கும் சிக்கன் ரைஸ் நேற்று.
எது சாப்பிட இல்லை நான் இல்லை.
அப்படியா வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்களா? ஏன் 9 ரூபா ஒதுக்கி இருந்தேன் நீங்கள்?
நாங்கள் மேலே உட்காந்து சாப்பிட்டோம்.
பார்த்துக்கோ. நல்லா மழை பெய்கிற டைமில் உட்காந்து வீட்டில் சாப்பிட்ணும், நல்லாயிருக்கும். அந்த பனி சாறு மழை சாரலோட.
மழை தான் பெய்யுது அங்கே பெட்ரூம்ல.
நான் நீ மழை பெஞ்சா நீ
சும்மா வாயில வச்சுக்கூடாது பேர்.
மேடம் அப்படின்னா சொல்லாதீங்க மேடம். இது வந்து ஒரு சாதாரண விஷயம் மேடம்.
மனசு வலிக்குது.
எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
அப்படிதான் சொல்லுவாப்புல, அன்னையில இருந்து சொல்லிட்டு இருக்காரு. பிள்ளை இருக்க அப்படிதான் சொல்லுவாப்புல.
ம்.